பாட்டி, நீங்கள் காவேரி என் மேலே வச்சுக்கிற பாசத்துக்கு விலை பேசி, அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸில் சைன் பண்ண சொல்லி சொன்னீங்களே, பாசத்துக்கெல்லாம் விலை பேச முடியுமா? நீங்கள் இவ்வளோ வயசு ஆயிடுச்சு, உங்களுக்கு நான் சொல்லணுன்ட்டே அவசியம் கிடையாது. இப்போ தாத்தாவுக்கு நீங்கள் தாத்தா மேலே வச்சுக்கிற பாசத்துக்கு விலை பேச முடியுமா சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா எதுக்குடா எதுக்கு எதுக்கு முடிச்சு போட்டு பேசுகிற நீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேற எப்படி பேச சொல்கிறீங்க நீ பண்ண காரியத்துக்கு? நீங்கள் காவேரி வந்து எனக்கு காசை வாங்கிட்டு டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் பண்ணுவான்னு சொல்லிட்டு எந்த நம்பிக்கையில் போய் நீங்கள் பேசுனீங்க? அப்போ அவ்வளோ தூரம் கொச்சப்படுத்தி என்னுடைய உறவை, எனக்கும் காவேரிக்கு இருக்கிற உறவை நீங்கள் அவ்வளோ தூரம் கொச்சப்படுத்திருக்கீங்க, அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா கூறுகிட்டத்தனமாக பேசிட்டு இருக்கிற, நீ தாண்டா காவேரி வீட்டுக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நீ வந்து துடியாக துடிச்சிட்டு இருக்கிற, அது மட்டும் இல்லாமல் போய் காவேரி வரணும் வரணும்னு சொல்லிட்டு பக்கத்துலலாம் போய் வீடு எடுத்து தங்கி எல்லாம் பண்ணிட்டு இருந்த, உனக்காக அவள் என்னடா பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்காக என்ன பண்ணியிருக்காளா? அவள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் யாருக்கு வந்து என்னை வந்து ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி சொன்னால் கூட பயந்து போய் என்னை விட்டு கொடுக்குறா. எதுக்காக விட்டு கொடுக்குறா? நான் நல்லா இருக்கணுங்கிறக்காக தானே. அவள் என் மேலே எவ்வளோ தூரம் பாசம் வச்சுருந்தா இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பா. ஏன் இப்போ கூட வெண்ணிலா வந்துட்டு நான் கூட அந்த கேஸெல்லாம் வந்து வாபஸ் வாங்கணும், இல்லை வந்து கேஸ்லேருந்து வெளில வரணும், நான் சாட்சி செய்யணும்னு சொல்லணும்னா காவேரிகிட்ட வந்து என்னை விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லி கேட்கவும் காவேரி வந்து சரி ஓகே எப்படியாவது விஜய் நல்லா இருந்தால் போதும், ஜெயிலுக்கெல்லாம் போய் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்துக்காக என்னை விட்டு கொடுக்குற கூட ரெடியாக இருக்கா. அவ்வளோ தூரம் எனக்காக எல்லாம் பண்ணுறவளுக்கு நான் ஆஃப்டர் ஆல் பக்கத்து வீட்டில் போய் வீடு எடுத்து அவளை பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ என்ன வேணால் நியாயப்படுத்தி பேசுடா, காவேரி வந்து உன் மேலே எல்லாம் பாசம்லாம் கிடையாது, அவள் காசுக்காக தான் வந்துட்டு இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க குடும்பமே சேர்ந்து ட்ராமா போடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கிட்ட போதுங்க பாட்டி, நிறுத்துங்க பாட்டி, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா பாருங்க நல்லா இருக்காது, நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு அந்த காசு பணம் தானே முக்கியம், அதுக்கு அதை வச்சு தானே அந்த வீட்டில் இருக்க எல்லாத்தையும் வந்து நீங்கள் அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்கிறீங்க. இங்கே பாருங்க, இந்த காசு பணம் எல்லாமே நீங்கள் என்னை இத்தனை நாளாக வளர்த்துனீங்கல்ல, அதுக்காக நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் தான் வந்து பாசத்துக்கு விலை பேசுகிறவங்களாச்சே, இந்த பணத்தையெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே வந்து கட்டி ஆளுங்க, நான் இனிமேல் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பொட்டி பிடிக்கெல்லாம் தூக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு தாத்தா, ஏன்டா எனக்கு மதிப்பில்லையாடா, என்னடா நீ வாட்டுக்கு இப்படியே சொல்லாமல் போலாமல் எடுத்துகிட்டு போனா என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க தாத்தா, உங்களை எல்லாம் விட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு போதும் நான் கனவுல கூட நினச்சி பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வந்துட்டு பாட்டி பண்ணுறப்போ நான் எதுக்கு இங்கே இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க கல்யாணி, விடுங்குங்க, எவ்வளோ நாள் போய் அங்கே இருப்பான், எவ்வளோ நாளைக்கு கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களாங்க தாத்தா, இப்போ கூட அவங்க பண்ணது தப்புன்னு அவங்களுக்கு உணர்ந்துக்கவே இல்லை. காசை வச்சு எதை வேணால் வச்சு விலை பேசலாம், ஆனால் வந்துட்டு பாசத்தையும் அன்பையும் வந்து போய் விலை பேசி வந்து கல்யாண வாழ்க்கையை வந்துட்டு இவங்க கேவலப்படுத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, ஒரு வருஷம் வந்து பாண்டு போட்டு தானே கல்யாணம் பண்ணேன், என்னமோ ஊரை கூப்பிட்டு வந்துட்டு நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு வந்து குடுத்தம் நடத்துகிற மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, நானும் அவளும் குடும்பம் நடத்தணும் தான், நீங்கள் பார்த்தீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கே இருந்தப்போ நான் பார்த்துட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, நானும் காவேரி ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம், அது மட்டும் இல்லாமல் என் குழந்தை காவேரி வயிற்றுல வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாட்டி, நான் காவேரி வீட்டுக்கு கூட்டு வரேன்னா வேண்டாம், ஆனால் காவேரி வயிற்றுல என் குழந்தை வளருதுன்னு சொன்னோன்னே அப்படியே ஒரு மாதிரி பேசுகிறீங்க, என்ன அப்போது காவேரி வேண்டாம், காவேரி வயிற்றுல வளர்ற என் குழந்தை மட்டும் இருந்தால் உங்களுக்கு போதும், அப்படித்தான் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா அப்படி சொல்ல வரல, வேறு எப்படி சொல்ல வர்றீங்க? அப்போ வந்து காவேரி வயிற்றுல குழந்தை இருக்குதுன்னு தெரியாமல் இப்படி பண்ணிட்டீங்க, தெரிஞ்சிருந்தால் இப்படி பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்போது அந்த குழந்தைக்கு இருக்கிற வேல்யூ கூட காவேரிக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, அப்படி தானே? இங்கே பாருங்கள், காவேரி வயிற்றுல குழந்தை இருந்தாலும் இல்லைனாலும் நான் காவேரி கூட சேர்ந்து தான் வாழ போகிறேங்கிறத உறுதியாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். காவேரி வயிற்றுல குழந்தை வளருங்கிற விஷயமே எனக்கு இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக தான் தெரியும். அந்த வீடு எடுத்து தங்கி போனோம் பார்த்தீங்களா, அப்போ கூட எனக்கு தெரியவே தெரியாது. ஏன் சொல்ல போனால் ஏதாவது இப்போது கேஸில் உள்ளே போய் மாட்டிட்டேன்ல, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியவே வந்துச்சு. ஆனால் நீங்கள் காவேரி வயிற்றுல குழந்தை இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, ஆனால் தெரியாமல் போய் பேசிட்டீங்க. இப்போ வந்து வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொன்ன அடுத்த செகண்டே அப்படி உங்கள் ரியாக்ஷனே மாறுது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் பண்ணது முழுக்க முழுக்க தப்பு. என்றைக்கு நீங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லி உணர்ந்துறீங்களோ அப்போ பேசிக்கலாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, டேய் இங்கே வர்ற விஜய், நீ போயிட்டீன்னா அதுக்கப்புறம் என் தாத்தாவை நீ பார்க்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் தாத்தா, சென்டிமெண்ட்டாக பேசி பேசி என்னை வந்து இது பண்ணதே போதும். அங்கேயும் காவேரி கிட்ட இப்படி தான் சொல்லியிருக்காங்க பாட்டி, நீ வீட்டுக்கு மட்டும் வந்துட்டீங்கன்னா என்னை உயிரோடவே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இந்த வார்த்தை கேட்டதுக்கப்புறம் தான் காவேரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே குழம்பி போய் இருந்துட்டா. ஏன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம், இப்படியெல்லாம் பேசலாமா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தாத்தா எதுவுமே பேசாமல் இருக்காங்க. தாத்தா உங்களுக்கு எப்போ வேணால் விருப்பமோ நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள், நான் அங்கே தான் இருப்பேன், வேறு எங்கேயும் போயிட மாட்டேன். உங்கள் பேரை எப்போவுமே நான் உங்கள் பேரனாக தான் இருப்பேன், அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். ஆனால் வந்து இந்த காசு பணத்தினால அவங்கள அசிங்கப்படுத்திட்டீங்க. நீங்களே நினச்சி பாருங்கள், நாளைக்கு இந்த வீட்டில் வந்து அவள் இருந்து வாழ்கிறான்னு வச்சுக்கோங்க, காசுக்காக தான் வாழ்ந்தான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அந்த பேச்சு வந்துருச்சு. நாளைக்கு எல்லா பக்கம் அதே பேச்சு தானே இருக்கும். என்னை கல்யாணம் பண்ணிட்டு வரவளுக்கு நான் இப்படி ஒரு கஷ்டத்தை நான் கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லைங்க தாத்தா. விடுங்க தாத்தா, பார்த்துக்கலாம், பணம் எப்போ வேணால் வரும், ஆனால் உறவு அப்படிலாம் கிடையாது. இதுக்கு மேலே நான் எதுவும் பேசுறதுக்கு தயாராக இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அது போனதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணி தாத்தா சொல்கிறாங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ண, உன்னால தான் பாரு இப்போ விஜய் வந்து இப்படி கோச்சிட்டு வீட்டை விட்டு வெளில போயிட்டான், இனி உனக்கு சந்தோஷம் தானே, நீயும் உன் பண்ணும் சொல்ல சொல்ல கேட்காம இப்படியெல்லாம் பண்ணீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் ஏதோ நினச்சி பண்ணேன், ஆனால் காவேரி மாசமாக இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணியிருந்திருப்ப, நீயே சொல்லு, போகாமல் இருந்திருப்ப அப்படி தானே? அப்போ அவன் சொல்கிற மாதிரி காவேரிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லை, அந்த குழந்தைக்கு மட்டும் தான் நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற அப்படி தானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்படி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் கல்யாணி, நீ பேசுனது வரைக்கும் போதும். இப்போ அவன் கோச்சிட்டு போயிட்டான், என்னமோ பண்ணு, ஆனால் எனக்கு அவன் 2 நாள் எங்கள் வீட்டுக்கு வந்தே ஆகணும், வரலைன்னா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கோச்சிட்டு போகிறாங்க. இவர் ஒரு பக்கம் கோச்சிட்டு போகிறாரு, அப்படின்னு இவன் ஒரு பக்கம் கோச்சிட்டு போகிறானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பாட்டி வந்துட்டு கலங்கி போய் நின்றுட்டுக்கிறாங்க. காவேரி வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசு வளர்றதா தெரியாமல் போயிடுச்சே, அந்த பொண்ணு நம்ம கஷ்டப்படுத்தி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் இப்போ விஜய் பார்க்குற மாதிரி போகிறாங்க. போயிட்டு டேய் வீட்டுக்கு வந்துடுடா, நான் தெரியாமல் ஏதோ பேசிட்டேன் பண்ணிட்டேன், நான் மன்னிப்பு கேட்குறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க பாட்டி மன்னிப்பு கேட்குறீங்க, என்னதான் நீங்கள் மன்னிப்பு கேட்டிங்கனாலும் பேசின வார்த்தையெல்லாம் எங்களுக்கு மறைஞ்சிருமா, நாளைக்கு காவேரி எப்படி அங்கே வந்து வீட்டில் இருப்பா, இந்த பேச்சை விடுங்க, வேறு ஏதாவது பேசுகிறேன்னா வந்துருங்க, வந்தீங்கன்னா பேசிட்டு போங்க, மற்றபடி மறுபடியும் இந்த டாபிக் எடுக்காதீங்க, நீங்கள் என்னதான் கூப்பிட்டீங்கனாலும் நாங்கள் வரப்போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீ பண்ணுறதெல்லாம் உனக்கே கரெக்டாக இருக்குதாடா, சொல்லுடா, அங்கே வந்து நான் காவேரி கூப்பிட்டு வந்து வாடுறதை விட்டுவிட்டு இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்து இங்கே உட்காந்துருக்கிறீடா, அது நல்லாவாடா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் தான் எதோ நினச்சி பேசிட்டு இருக்கிறீங்க, இங்கே இருக்கவங்களாம் அப்படி இல்லை, ஒரு வார்த்தை கூட எதுவும் பேசவும் இல்லை நினைக்கவும் இல்லை, நீங்களே ஏதாவது பேசிகிட்டு இருக்காதீங்க, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க எனக்கு ஒன்றுமே புரியல. நான் அந்த வீட்டில் தான் வந்து காவேரி இருக்கணும், இந்த வீட்டில் தான் வந்து காவேரி இருக்கணும்னு சொல்லிட்டு எதுக்கு இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன தான் பண்ணணும்னு நினைக்கிற நீ? நீ வராமல் தாத்தா பாருடா, நேற்று போனதுலேருந்து நீ சாப்பிடவே இல்லை, தூங்காமல் கூட உன்னை பற்றி தான் யோசிச்சுட்டே இருக்கிறாரு, அவரை எனக்கு அப்படிலாம் பார்க்க முடியலடா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா பாட்டி, நீங்கள் கல்யாணம் பண்ணி இவ்வளோ வருஷம் ஆச்சு, இப்போ கூட தாத்தா வந்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா சாப்பிட்லைன்னா படிக்கலைன்னா பக்கத்தில் இருக்கலைன்னா ரொம்ப ஒரு மாதிரி உங்களுக்கு கவலையாக இருக்குல்ல, அப்போ என்னை நினச்சி பாருங்கள், நான் காவேரி இத்தனை நாளாக பிரிஞ்சிருந்தேன், அது மட்டும் இல்லாமல் காவேரி வயிற்றுல குழந்தை வளர்ந்துன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நான் பிரிஞ்சிருக்கணும்னு சொல்லி நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிடா நான் பண்ணது தப்பு தாண்டா, நான் காவேரிகிட்டயோ காவேரி அவங்க அம்மாட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிப்பு கேட்டால் எப்படிங்க பாட்டி, நீங்கள் பேசுனது கொஞ்சமாக நஞ்சமாக, நீங்களும் உங்கள் பொண்ணும் சேர்ந்துட்டு எப்படியெல்லாம் பேசிட்டீங்க, ஆனால் எந்த நினப்பில் வந்துட்டு நான் வந்து காவேரி பிரிஞ்சிருவேன், டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் வாங்கி கொடுத்தா நானும் ஓகேன்னு ஒத்துப்பேன்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல, என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான், நான் எல்லாத்தையும் நம்பி நம்பி ஏமாந்தா இது வரைக்கும் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிடா இப்போ என்னடா பண்ணணும்னு நினைக்கிறேன் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம் பாட்டி, நான் இங்கே இருக்கேன், நீங்கள் அங்கேயே இருங்க, உங்களுக்கு தேவைப்படுறப்போ வந்து பாருங்க, நீங்கள் வாங்க, தாத்தாவும் வரட்டும், எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, ஆனால் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக காவேரி வராங்க. காவேரி பார்த்தோன்னே, காவேரி பாட்டி பார்த்தோன்னே வாங்க பாட்டி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்போ உனக்கு சந்தோஷமா, விஜயம்மா ஒட்டுமொத்தமாக என்கிட்ட இருந்தே பிரிச்சிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி என்னமோ வந்து மன்னிப்பு கேட்குறேன்ட்டு வந்தேன்னு வந்தீங்க, மறுபடியும் வந்து நீங்கள் வேறு மாதிரி தான் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறதே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு விஜய். இதை பார்த்துட்டு இல்லைடா எனக்கும் கோவம் ஆதங்கம்லாம் இருக்குமில்ல, நீ நினச்சி பாரு, காவேரி அங்கே கூட்டிகிட்டு வந்து நீ சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் நீ இப்படி இப்போ பண்ணுறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தாங்க பாட்டி இதை பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் காரணமானீங்க, நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் அது மாதிரி நடந்திருக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக காவேரி நம்ம வீட்டுக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிடா வந்திருப்பா, நான் டைவர்ஸ் நோட்டீஸ் கொண்டு வந்து கொடுத்தங்காட்டி தானே சாரதா திரும்ப திரும்ப ஏதோ கேள்வி கேட்டு ஒரு நெருக்கடியில் கடைசியாக தானே வந்து உண்மையை ஒத்துக்கிட்டா, மாசமாக இருக்கிற விஷயம் இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது இல்லைடா, நீ நினச்சி பாரு, என் மூலமாக உனக்கு நல்லது தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு சாரதாவும் வராங்க. சாரதா வந்தோடனே பாட்டி பார்த்துட்டு, சாரதா நீ மன்னிச்சிரு, தேவையில்லாமல் அன்றைக்கி ஏதோ நடந்துருச்சு, டைவர்ஸ் ஃபார்ம்லாம் வந்து கொண்டு வந்துடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நான் ஏதோ பேசிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாதப்பட்டவங்க என்ன பேசினாலும் கேட்டுப்பாங்க அப்படிங்கிற நினப்பில் தான் நீ வந்து பேசிட்டீங்க, நாங்கள் காசுக்காகலாம் வந்து இது பண்ணல, ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒரு விதத்தில் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா வந்துட்டு காவேரி காசுக்காக தானே வந்து பாண்டில் சைன் பண்ணிவிட்டு ஒரு வருஷம் பொண்டாட்டியே வாழ்கிறேன்னு சொல்லி வந்தா, நீங்கள் அந்த நினப்பில் இருக்கீங்க, அப்போ எங்களுக்கு காசு தேவைப்பட்டது தாம்மா, இல்லைம்மா இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக வந்துட்டு அவள் ஏதோ தப்பான முடிவு பண்ணி அதனால் இன்ன வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்கா, அந்த குடும்பமே வருத்தப்பட்டு தான் இருக்குது. ஆனால் அதே போல் இப்போ மறுபடியும் வந்து நாங்கள் காசுக்காக வருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சி இப்படிலாம் நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்பு, நாங்கள் அப்படி இல்லப்பட்ட ஆளுகளே கிடையாது, அப்படிலாம் நாங்கள் நினச்சிருந்தாமா என்றைக்கோ நாங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே நாங்கள் வந்திருப்போம், காவேரி நான் அனுப்பிச்சி வச்சிருந்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னம்மா அவங்க விட்டு தான் நான் தான் மன்னிப்பு கேட்டேன்ல, மறுபடியும் மறுபடியும் அதை ஏன் முடிஞ்ச விஷயத்தையே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லைங்க, நீங்கள் பேசுனது பார்த்து என்னன்னு பேசியிருந்துருக்கணும், வாழக்கூடிய பசங்க அவங்க வாழ்க்கையை நம்மளால் வந்து கெட்டக்கூடாது. விஜய் தம்பி நீங்கள் தான் அதை பாட்டி வந்து சொல்கிறாங்கல்ல, தாத்தா வந்து என்ன பண்ணார், தாத்தா எந்த தப்புமே பண்ணல, அவரை ஏன் நீங்கள் தண்டிக்கிறீங்க, நீங்கள் அங்கேயே போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரிங்கத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி தானே, காவேரியை அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உங்களால் நம்மளால் யாரும் வந்து வருத்தப்பட வேண்டாங்க, நீங்கள் போங்க, நீங்களும் எதுக்கு அங்கே எல்லாத்தையும் விட்டுட்டு தொழில் பண்ண பிஸ்னஸ் எல்லாத்தையும் விட்டு இங்கே வந்து கஷ்டப்படுறீங்க, நீங்கள் ஏற்கனவே வந்து இந்த வீட்டு பக்கத்தில் வீட்டில் இருந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னு நான் பார்த்துட்டு தானேப்பா இருந்தேன். நீங்கள் போங்க, காவேரி அழைச்சிட்டு சந்தோஷமாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. சாரதா, என்ன நான் பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காம நீ அமுச்சு விட்ற பற்றியா, நீ எங்கேயோ இருக்க, உண்மையாலுமே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்லைங்க, ஆனால் திரும்ப இது மாதிரிலாம் தயவுசெய்து பேசிடாதீங்க. இப்போ ஏதோ வேறு வழி இல்லாமல் அனுப்புகிறேன்லாம் நினைக்காதீங்க. இந்த நான் நினச்சேன் அவர் இங்கேயே இருப்பார் விஜய் தம்பி. ஆனால் வந்து இல்லை பரவாயில்ல, எங்களால் யாருக்கும் வந்து பாதிப்பு பட வேண்டாம், எங்களால் வந்து யாரும் பிரிஞ்சோம்னு இருக்கவும் வேண்டாம், அதனால தான் நாங்கள் வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் பரவாயில்ல சாரதா, இனிமேல் நீ வந்து எதுவும் மனசுக்குள்ளே வச்சுக்காத, பழசு நடந்து முடிஞ்சதெல்லாம் போதும். காவேரியும் விஜயும் இனிமேல் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நீயும் சந்தோஷமாக இருப்ப, நானும் சந்தோஷமாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் பிறக்க போகிற குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்துட்டு விஜய் கூட காவேரியை அனுப்பிச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட பார்க்குறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, அம்மா எத்தனை நாளாக உன்னை கஷ்டப்படுத்திட்டேம்மா, நிறையா விஷயத்த மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு காவேரியும் சரோ.